Ministry of Higher Education. Ministry of Higher Education cancellation of UGC NET June 2024க்கான இந்த எக்ஸாமை வந்து கேன்சல் பண்ணுறோம் அப்படிங்கிறத இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ ஒரு எந்த டைமில் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 19 இரவு 10 மணிக்கு 10:02க்கு கரெக்டாக டெல்லி விமென்ஷனில் பண்ணியிருக்காங்க. ஸோ நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி இப்போ தான் நேற்று தான் வந்து எக்ஸாம் நடத்தி முடிச்சிருந்தாங்க. மொத்தம் எல்லா எக்ஸாமையும் இந்த வாட்டி புது முறையாக ஆஃப்லைனில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொஷின் பேப்பரை எல்லாருக்கும் லைவாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதில் வந்து இந்த எக்ஸாமை இப்போ கேன்சல் பண்ணதான் அறிவிச்சிருக்காங்க. நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கான இந்த கண்டக்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா OMR சீட்டில் பேப்பர் பென் மோடில் 18ஆம் தேதி, அதாவது நேற்று நடந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா 2 ஷிஃப்ட்டு நடந்துச்சு. அக்ராஸ் சிட்டிஸ் 2 ஷிஃப்ட்டாக நடந்ததில் அக்ராஸ் the Tamil India ஃபுல்லாக வந்து இது நடந்துச்சு. 19ஆம் தேதி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் ரிசீவ்டு ஒரு சர்டன் இன்புட் வந்து நேஷ்னல் சைபர் கிரைம் த்ரெட் அனலிட்டிக்ஸில் unit of Indian cyber crime coordination centre 14C under Ministry of Home Affairs on the examination. So இந்த சைபர் கிரைம் கோஆர்டினேஷன் 14Cயில் பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸில் இது வந்து ஒரு சைபர் கிரைம் த்ரெட் நேஷ்னல் லெவலில் நடந்திருக்கிறதாகவும், இது மூலமாக input prima facie indicate integrity of the aforesaid examination may be compromised. So இது இல்லாமல் இன்னொரு எக்ஸாம் நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். இது வந்து மாணவர்கள் நலன் கருதியும் சொசைட்டியில் வந்து இந்த எக்ஸாம் மேலே இருக்கிற இன்டெகிரிட்டிக்காகவும் இதோட நம்பகத்தன்மைக்காகவும் இதை பண்ணுறோம். இதனால் இதை என்ஷூர் பண்ணுறதுக்காக higher education highest level of transparency, இதில் வந்து வெளிப்படைத்தன்மைக்காகவும் examination process Ministry of Education Government of India இதை டிசைட் பண்ணி UGC NET 2024 June, அதாவது நேற்று நடந்த எக்ஸாமை அரசோட முழு ஒத்துழைப்போட இதை தடை செஞ்சுருக்காங்க, இதை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஃப்ரெஷ் எக்ஸாமினேஷன் நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். அது எப்போ எந்த இன்ஃபர்மேஷனுங்கிறத நான் உங்களுக்கு லேட்டாக நாங்கள் செப்பரேட்டாக கொடுப்போம். சைமல்டேனியஸ்லி இந்த மேட்ரை hand over to the Central Bureau of Investigation சிபிஐக்கு இதை நாங்கள் மாற்றுறோம். இது விசாரணைக்காக இது சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனுக்கு நாங்கள் இதை மாற்றுறோம் அப்படிங்கிறத அஃபிஷியலாக சொல்லி இதை இங்கே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ 10 மணிக்கு வந்ததுனால நமக்கு வந்து நியூஸ் ஒரு 10:30 இந்த ரேஞ்சில் தான் நமக்கே வந்து அவேர் ஆஃப் பண்ணதுனால நம்ம லேட்டாக அந்த வீடியோ போடுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸ்ட்ராவாக இதுக்கான இந்த எக்ஸாமில் மொத்தம் எத்தனை பேர் அப்ளை பண்ணாங்க, எவ்வளோ பேர் எழுதுனாங்க, எவ்வளோ பேர் இதுக்கு வந்து எக்ஸாம் அப்பியர் ஆனாங்க, எவ்வளோ பேர் அதை வந்து எழுதி முடித்தாங்கிறத டீட்டெயிலை இப்போ நம்ம என்னென்னு பார்க்கலாம். UGC NET examination கடந்த 2017 ஆன்லைன் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறத கொண்டு வர ஆரம்பித்தாங்க. அதிலிருந்தே இதோட பேட்டர்ன் வந்து ஏன் நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சிகிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணதோட விளைவு பார்த்திங்கன்னா அப்படியே நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிச்சிச்சு. அதன்படி இப்போ நேற்று 18 ஜூன் அன்றைக்கி எக்ஸாம் நடந்ததை பற்றி பார்த்திங்கன்னா மொத்தமாக இந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் லெவலில் 2024 ஜூன் எக்ஸாமினேஷன் பார்த்திங்கன்னா 3 கேட்டகரியை நடத்த ஆரம்பிச்சதான் சொன்னாங்க. ஒன்று அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், இன்னொன்று வந்து JRF, அடுத்தது வந்து PhD அட்மிஷனுக்காக அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து 2 ஷிஃப்ட்டாக நடந்துச்சு. மொத்தம் பார்த்திங்கன்னா 2 ஷிஃப்ட்டில் வந்து நேற்று காலையில் 9:30 to 12:30 ஒரு பேட்சும், 3 o'clockலேருந்து ஈவினிங் 3 o'clockலேருந்து 6 o'clock வரைக்கும் ஒரு பேட்சும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது PhD admission only இல்லை ஃபெலோஷிப் அட்மிஷன் ஒன்லிங்கிறதையும் இதை கொடுத்து நீங்கள் டேரெக்டாகவும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1205 எக்ஸாம் சென்டரில் 317 சிட்டிஸில் மொத்தம் 11,21,225 கேண்டிடேட் வந்து அக்ராஸ் இந்தியா ஃபுல்லாக இதில் இருந்தாங்க. ஸோ இது வந்து இந்த வருஷத்தில் நெட் எக்ஸாமினேஷன் ஜூன் 2024 எக்ஸாம் வந்து 11,21,225 பேர் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தாங்க. இதை வந்து கம்ப்ரஸ் பண்ணி மொத்தம் எவ்வளோ பேர் என்னங்கிறத கம்ப்ரஸ் பண்ணி, அதாவது இதில் மேல், இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா ஃபீமேல் பார்த்திங்கன்னா 6,35,587 ஃபீமேலும், மேல் பார்த்திங்கன்னா 4,85,579 பேர் ஆண்களும் இதை எழுதியிருக்காங்க. பெண்கள் 6,35,537 பேரும், ஆண்கள் 4,85,579. இதில் தேர்ட் ஜெண்டர் கேண்டிடேட் 59 கேண்டிடேட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது நெட் எக்ஸாமினேஷன் டிசம்பர் 2023 பார்த்திங்கன்னா டோட்டலாகவே 9,45,872 கேண்டிடேட்ஸ் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ மொத்தம் இப்போ ஷிஃப்ட் வாரியாக நம்ம பார்க்கலாம். டோட்டலாக மொத்தம் பார்த்திங்கன்னா ஷிஃப்ட் 1ல் எவ்வளோ பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க, எவ்வளோ பேர் எக்ஸாம் அப்பியர் ஆனாங்கன்னு பார்க்கலாம். ஷிஃப்ட் 1ல் 5,80,833 பேர் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் யாரெல்லாம் அப்பியர் ஆனாங்கன்னா 4,73,484 பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து எழுதியிருக்காங்க. மீதி இருக்கிறவங்கெல்லாம் ஆப்சன்ட். சொல்லப்போனால் 1,00,000 பேருக்கு மேலே ஆப்சன்ட். அப்புறம் ஷிஃப்ட் 2ல் மதியம் நடந்த அந்த ரெண்டாவது ஷிஃப்ட்டில் பார்த்திங்கன்னா 5,40,392 பேர் வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எழுதுனதுன்னு பார்த்திங்கன்னா அதுலேயும் 1,05,000 பேருக்கு மேலே வரல. 4,35,096 பேர் தான் எக்ஸாமு அப்பியர் ஆகியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா எத்தனை பேர் ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னா ஷிஃப்ட் 1 ஷிஃப்ட் 2 ரெண்டையும் சேர்த்து 11,21,225 பேர் எக்ஸாம் அப்ளை பண்ணி 9,08,580 பேர் வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ இதோட cut off out of register candidate வந்து 81%, கேண்டிடேட்ஸ் அப்பியர் ஆனதில் வந்து 81 இது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது 2000 23 எக்ஸாம் டிசம்பரோட கம்பேர் பண்ணால் 73.6% இருந்துச்சு. இப்போ வந்து 81% இருக்குது. இந்த எக்ஸாமை சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணதுக்கான நேற்று இவங்க கொடுத்தது தான். So possibly city coordinator, centre superintendents, over observers, NTA official staff எல்லாருக்கும் இந்த சப்போர்ட் சிஸ்டத்துக்கு தேங்க்ஸுங்கிறத NTA வந்து இதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த எக்ஸாமுக்கு தான் இப்போ வந்து இந்தியாவில் கேன்சல் பண்ணியிருக்காங்க. இதுக்கான இன்னொரு எக்ஸாம், இதுக்கான எக்ஸாமுக்கான ரீஷெடியூல் வந்து நாங்கள் இன்னொரு நாள் தெரிவிப்போம் அப்படிங்கிறத அஃபிஷியலாகவே அறிவிச்சிருக்காங்க. UGC NET எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் இது மாதிரியான எந்த நிகழ்வும் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நடந்ததில்லை. ஏன்னா சில நேரத்தில் இயற்கை இடர்பாடுகள்னாலேயோ இல்லை வேறு ஏதாவது சூழ்நிலைனாலேயோ அவங்களுக்கு மட்டும் தனியாக எக்ஸாம் நடத்தி அவங்களுக்குன்னு ஒரு பேட்டர்ன் கொடுப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து இப்படி ஒரு பேட்டர்ன் கொடுத்தது இது வரைக்கும் நடத்தாத ஒன்று. நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கான இந்த எக்ஸாமுக்கான ரெகுலர் அப்டேட் அடுத்தது நம்மளோட வீடியோவில் ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் அதையும் பாருங்கள். நம்ம சேனலை ரெகுலராக சப்போர்ட் பண்ணுங்கள். இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. இது மாதிரியான உடனுக்குடன் தகவல் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CS Ponkarthikeyan channel. So இந்த NTA NET எக்ஸாமினேஷனுக்கு மட்டும் இல்லாமல் செட் எக்ஸாமினேஷன் இன்னும் நிறைய எக்ஸாமினேஷனுக்கு நம்ம அப்டேட் நிறைய நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அது மூலமாக நீங்கள் ரெகுலராக நம்ம சேனலை வாட்ச் பண்ணலாம். Thank you so much for your support. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இந்த நியூஸை எவ்வளோ பேர் நபர்கள் எந்த நியூஸுங்கிறது இது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thank you so much for வாட்சிங் this video. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.